ஏம்மா, சாப்பாடு ரெடியா இருக்கா?
ஆமா மக்கா, உனக்கு பிடிக்கும்னு முட்டை குழம்பு வச்சிருக்கேன். வா மக்கா, சாப்பிடலாம்.
ஆ, சரிம்மா.
எப்பா, என் மகன் இன்னைக்கு பேசினதுல எனக்கு வயிறு மனசு நிறைஞ்சு போயிருக்கு. இதுக்கு முன்னாடியே இந்த சில்லாட்டைய கை நீட்டி அடிச்சிருந்தா என்னைக்கே திருந்திருப்பான் இந்த சில்லாட்டை. ஆஹா, என் மாமியார்கிட்ட ஒரு கப்பு காஃபி போட்டது கேட்டதுக்கு போட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என் மாப்பிள்ளைக்கு நைட்டு டின்னரும் பிடிச்ச முட்டை குழம்பும் வச்சிருக்கான். எப்படி அமைதியா இருந்த புருஷன் எப்படி மாறிட்டாரே. என் புருஷனை யாராவது கைவசம் கொடுத்துருப்பாங்க, என் மாமியார் தான் கொடுத்துருக்கான். இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். என் புருஷன் என்ன ஒரு நாள் கூட அடிச்சதில்லை, இன்னைக்கு என்ன அடிச்சு போட்டாரு. என்ன, என் புருஷன் என்ன அடிச்சிட்டாரு அண்ணே. ச்சே, இந்த மனுஷனு எவ்வளவு திமிரு. ஒரு வாரம் என் அம்மா வீட்டுல போய் இருந்துட்டேன். அந்த இடையில இந்த மாமியக்காரி என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் மோண்ட நல்லா வத்தி வச்சிருப்பான். அதான் இந்த மனுஷன் இப்படி வாரது. பால்லையோ காஃபிலையோ கலந்து கைவசமும் கொடுத்துருப்பா. அதனால தானே இந்த மனுஷன் என்ன இவ்வளோ கை நீட்டி அடிச்சிட்டாரு. இல்லாட்டா இந்த மனுஷன் எப்படி தைரியம் வரும்? ஒரு நாள் கை நீட்டா தவிர இன்னும் நீட்டி இருக்காரு. மாமியாரே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல, இனிதானே உங்களுக்கு இருக்க ஆப்பு. என் கையாலே படுவீங்க. என்ன பத்தி உங்க மோன்ட்ட இல்லாததும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க பாருங்க. உங்களுக்கு ஆடி சீரு நான் என் அண்ணன் வந்து கேட்டு வாங்க கூடாதா? இல்ல அத சொல்ல இவரு யாரு? என் அண்ணன்ட்டையும் என் அம்மாவிட்டையும் கேட்க எனக்கு உரிமை இருக்கு. தொப்பி மண்டையும் வர வர ரொம்ப நல்லவர் போல மாறிட்டு இருக்காரு. நானே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு பிடிச்ச பொருளை வாங்கி எடுத்து தின்னிட்டு வரேன். துணிமணி சீருன்னு எல்லாம் கேட்டா இந்த தீபாவளி பொங்கல் இப்படி வரும்போது தான் கேட்க முடியும், வேற எந்த நேரம் கேட்க முடியும்? இப்ப போய் நீ உன் அம்மா வீட்டுல எதுவும் கேட்க கூடாது, உன் அண்ணன்கிட்ட எதுவும் கேட்க கூடாது, சீரு சம்மந்தையம் ஒன்றும் கேட்க கூடாது இப்படி சொன்னா நான் எப்படி இருப்பேன்? கேட்காமலே இருப்பேன். இவரு என்னன்னு சொல்லிட்டு போட்டு ஆடி சீரு வண்டியில வந்து தானே இறங்க கூடாது. சரி, சிம்பிளாட்டு எனக்கு பிடிச்ச பொருளை கைக்கு அடங்கிய போல வாங்குவோம். ரெண்டு காப்பும் எனக்கு பிடிச்சதாட்டு நெக்லஸை என் அண்ணன்ட்ட வாங்கி கேட்க போறேன். மக்களே, உன் பொண்டாட்டிட்ட பேசின நீயா எப்படி நீ ஒரு நாளுமே பேச மாட்டீங்க? இன்னைக்கு கை நீட்டி அடிக்க கூட செய்துட்ட. அடிக்கிற அளவுக்கு தைரியம் உனக்கு எங்க இருந்தா வந்துச்சோ? மக்களே, தைரியம் வரக்கு எங்கேயாவது போய் மந்திரிச்சிட்டு வந்தியா? ஏதோ ஆவி புகுந்த போல எல்லாம் இருக்கு.
போமா, ஆவி கீவின்னு வந்துட்டு.
இன்னும் என்ன மக்கா, ஒரு நாள் இல்லாத திருநாளா இன்னும் உன் பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சு போட்டியே. அடி வாங்கினதும் உன் பொண்டாட்டிய முகத்தை நீ ஒருக்கா திரும்பி பார்த்துருக்கணும். அப்படியே இல்ல நின்னா மரத்து போய்.
பின்ன என்னம்மா, எவ்வளவு நாள் தான் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியும்? இவ்வளவு நாளா என் மச்சானுக்கு வேண்டிதான் நான் பொறுத்துட்டு இருந்தேன். அவனே என்ன போல உள்ள மனுஷன் தானேம்மா, கஷ்டப்பட்டுட்டு தானே முன்னேற்றிட்டு வரான். சும்மா அவன்கிட்ட போய் நின்னு எனக்கு அந்த சீரு தான் இந்த சீரு தான், இவளுக்கு ஆடு சீருக்கு எத்தனை டைம் கொடுப்பாங்களா? ஒரு வருஷத்துல எத்தனை ஆடு சீர் வருமா? கொஞ்சம் முன்னாடி தானே போய் வாங்கிட்டு வந்தா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சும்மா சும்மா போய் கேட்டுட்டு இருந்தா எனக்கு எவ்வளவு கோவம் வரும். நம்ம வீட்டுல ஒண்ணுமே இல்லையாம்மா, எல்லாமே இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. அதுக்கப்புறம் இவளுக்கு என்னம்மா? எல்லா வருஷமும் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப போய் கேட்டுட்டே இருக்கிறாங்க. வயசான காலத்துல என் மாமியார கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறா. அவங்க என்ன என்ன நினைப்பாங்கம்மா? நானும் சொல்லிவிட்டேன்னு தானே நினைச்சிட்டு இருப்பாங்க.
நீ எதுக்கு மக்கா வருத்தப்படிய? உன்னை பத்தி உன் மாமியார் வீட்டுல நல்லபடியா தான் நினைச்சு வச்சிருக்காங்க. அவங்க மோளை பத்தி மாமியார் இப்பதானே புரிஞ்சிருக்காங்க.
மாமியாரு அவங்க மோளை பற்றி புரிஞ்சது சரிதான், அது நான் இல்லைன்னு சொல்லலம்மா. இருந்தாலும் என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? மோவா அங்க போய் எல்லா சாதனமும் வாங்கி கேட்டுட்டு இருக்கா, நான் அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாம்மா? என் மச்சான போட்டு நான் எப்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? நானும் போனா போட்டு போனா போட்டு கொஞ்சம் விட்டு பிடிக்கலன்னு பார்த்தா ஆளு ஓவரா இல்ல துள்ளிட்டு இருக்கியா. இவ்வளவு நான் இனி விட்டு வைப்பேனா? அதான் எனக்கு கோவம் வந்துட்டு. இதுக்கு மேல நான் எதுக்கு பேசலன்னா என்ன அவ ஒரு மனுஷனாட்டே நினைக்க மாட்டா. வீட்டுல இருக்க நம்ம யாரையும் அவ மதிக்க மாட்டாமா.
அவ யார் எந்த வீட்டுல உள்ளவங்க மதிச்சிட்டு இருக்கா? வீட்டுல நம்ம யாராவது அவளை ஏதாவது சொல்றோமா? அவ இஷ்டப்படி போலதான் நடக்கிறா. அவளுக்கு இருக்குன்னு தோணுச்சுன்னா இங்க இருக்கா, இல்லட்டா பைய தூக்கி போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கா. எத்தனை நாள் தான் இருக்கா வாரத்துல இங்க? வருவா போவா, அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து என்னதான் சொல்லுவாங்க? அதுலயும் 2-3 பேரும் என்கிட்ட கேட்க கூட தொடங்கிட்டாங்க. ஓ மருமவா ஆ ஊன்னு சொன்னா அம்மா வீட்டு பெட்டி கட்டி கிளம்பிட்டு இருக்கான்னு. ஒரு மாசத்துல எத்தனை நாள் தான் இங்க இருக்கேன்? உள்ள நாள் ஃபுல்லா அங்கதான் இருக்கேன். பேசாம இவளுக்கு அம்மா வீட்டுல இருக்க வேண்டியதானே? ஆள் ஆளுக்கு இப்படி கேட்டுட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா? என் மருமவா திமிரு பிடிச்சவான்னு சொன்னா கேட்க மாட்டான்னு, அடங்க மாட்டா, அவ இஷ்டப்பாட்டி தான் அவ நடப்பான்னு நான் சொல்ல முடிய மாட்டா தெருவில் உள்ளவங்கள்ட்ட? அப்படி சொன்ன நமக்கு தானேடா அசிங்கம்.
சரிம்மா, கொஞ்சம் பொறுமையா போவோம். கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாகும். இப்போ என் கோவத்தை அவ பாத்துட்டா இல்ல, இனி கொஞ்சம் அடங்கிதான் இருப்பா. அதுலயும் அவ அடங்கல, நான் என் அம்மா வீட்டு போவேன்னு ஒத்த காலன்னா போட்டு அங்கே போயிட்டு திரும்பி இந்த வாசப்பட்டுல வந்து ஏறக்கூடாது. ஏமா, அவ அங்க போய் இருந்தா நம்ம இங்க நிம்மதியா இருக்கலாமா? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
என்னடா சொல்லிய? நிம்மதியா நம்ம எப்படி இங்க இருக்க முடியும்? மருமவளை அடிச்சு துரத்திட்டாங்கல்ல சொல்லிட்டு இருப்பாங்க.
ஏமா, தெருவுல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, நாலு பேரு என்ன பேசுவாங்கன்னு அதை நினைச்சிட்டு எல்லாம் வாழ முடியாதம்மா. நம்ம எப்படி வாழுமோ அப்படிதான் நம்ம வாழ முடியும். அவ திமிரு அடங்கலைன்னா நமக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. நான் இப்படி திமிரோட இருப்பேன்னு சொன்னா நம்ம காலம் உள்ள அவளை நினைச்சு சங்கடப்பட்டுட்டே இருக்க முடியுமா? ஏமா, அவ அம்மா வீட்டுக்கு பெட்டி கட்டி போறான்னா போட்டோமா, நம்ம போய் திரும்பி அவளை கூப்பிடவும் கூடாது. அவ வரவே வேண்டாம், அங்கே இருக்கட்டு. இனி ஒரு நாள் அவ இந்த வாசல் படியை விட்டு அம்மா வீட்டு போறேன்னு சொன்னா இங்க யாரும் திரும்பி அவளை ஏத்த கூடாது. இன்னைக்கு நான் ஆபீஸ்ல இருந்தனால இன்னைக்கு அவ இந்த வீட்டு வாசல் படியை மிதிச்சிட்டா. இல்லட்டா இன்னைக்கு அவ அம்மா கூட நான் அனுப்பி விட்டுருப்பேன்.
சரிதான் மக்கா, நீ சொல்லியபடியே நான் கேட்டுக்கிறேன். நான் என்ன அவளை மாமியார் கொடுமையா பண்ணிட்டேன், இந்த சாப்பாடு பண்ண அந்த சாப்பாடு பண்ணா கொடுமை பண்ணிட்டு இருக்கேன். அவ இஷ்டப்படியில இருக்கியா? என்னைக்காவது ஒரு நாள் வீடு வாசல் அவ பெருக்கி இருக்கியாளா? நான் தானே பெருக்கேன். அத்தை மாமியார போல ஆர்டர் போட்டுட்டு இருக்கேன். ஆர்டர் போட்டுட்டு நான் சோஃபா செட்ல இருந்து டிவியை பார்த்துட்டு இருக்கேன். இந்த வயசான காலத்துல என்னால முடிஞ்ச அளவு வேலை செய்ய தான் செய்யும். கூட மாட அவ சின்ன சின்ன வேலை செய்து தரலாம் இல்ல?
சரிம்மா, வீடு எல்லாம் சரியாயிரும். என்னம்மா ஹால்ல ஒரு அணக்கமும் இல்லாம இருக்க?
என்ன சொல்ற, ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே.
அதுக்கு இல்லம்மா, மேனகா சத்தம் கேட்கவே இல்ல. ஒருவேளை திரும்ப அம்மா வீட்டு கிளம்பி போயிட்டாலோ என்னவோ.
ஆமா, உன்கிட்ட வாங்கின அடிக்கு ஒரு ஓரத்துல இருந்து அழுதுட்டு இருப்பா.
ஏம்மா, அவ அழுதுட்டு இருந்தாலும் ஊருக்கே என்னது சவுண்டு கேட்கமே. சரி போய் பாப்போம்.
இங்கதான் இருந்துட்டு இருக்காளா? ஆள் அணக்கமே இல்லாம இல்ல இருந்திருக்கா. பாத்திய மக்கா உன் பொண்டாட்டிய நம்ம ரெண்டு பேரும் பேசினத ஒட்டி கேட்டுட்டு இருந்திருக்கா.
கேட்டா கேட்டுட்டு போட்டம்மா. அவளை பற்றி இப்ப நம்ம தப்பா ஒண்ணும் சொல்லலையே. அப்படியே சொன்னாலே என்ன, என்ன தலையை எடுத்துருவாளோ?
பாத்திய மக்கா, நம்ம ரெண்டு பேரும் இதுல வந்து நின்னு பேசி நிக்கும், ஒன்னும் தெரியாத போல குனிஞ்சே இருக்கா.
ஆமா, திரும்பவும் என்ன எழுதில வச்சிருக்கா. இவன் என்ன எழுதி பார்த்துட்டு இருக்கா? மேனகா என்ன பண்ணிட்டு இருக்கா? அந்த பேப்பரை கொண்டு வா.
ஏன் இஷ்டத்துக்கு என்னதான் பண்ணிட்டு போற, உங்களுக்கு என்ன? திமிரு பிடிச்சவா, அடி வாங்குனது இவளுக்கு இன்னும் பத்தல போல, இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும் போல. எப்படி எல்லாம் எதிர்த்து பேசுறா?
என்னது எனக்கு என்னன்னா?
நோட்டை கொண்டு வாங்க.
என்னது 4 பவுனுக்கு 2 காப்பு, 2 பவுனுக்கு ஜிமிக்கி. என்னடி இதெல்லாம்?
ஆடி சீருன்னு பொருள் தானே எங்க வீட்ல இருந்து எதுவும் வாங்க கூடாதுன்னு சொன்னீங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், அதான் நகையாட்ட போட்டுட்டேன். என்கிட்ட ஜிமிக்கி கம்மல் ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிச்சதாட்டு 2 பேங்க்லும் வாங்கி கேட்க போறேன் அண்ணன்ட்ட.
கொழுப்பு எடுத்தவள திருந்த மாட்டேட்டி நீ. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாண்டி ஒண்ணு சொன்னேன், உன் அண்ணங்கிட்ட இருந்து எந்த பொருளும் வாங்க கூடாதுன்னு.
வீட்டு பொருள் தானே வாங்க கூடாதுன்னு சொன்னீங்க.
வாய உடச்சி எடுத்துருவோம் பாத்துக்க. நீ எப்போது ஒருக்கா உன் அண்ணங்கிட்ட இருந்து அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு நச்சரிச்சுட்டு இருந்தா அப்புறம் இருக்கட்டி உனக்கு.
திமிர் எடுத்தவா என்ன வரத்து வாரப்பா.
இனி என்னைக்கு அது அம்மா கிட்ட இருந்து அதை வாங்கிட்டு வரணும், அண்ணன் கிட்ட இருந்து அதை வாங்கிட்டு வரணும்னு உன் மனசுல நினைச்சேன்னு வச்சிக்க, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது டி.
நான் என்ன வேலைக்கு போகாம வீடு வீடா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்? வீட்டுல ஒழுங்கு மரியாதையா என் அம்மாவுக்கு மருமகளா இருக்க முடிஞ்சா இரு, இல்லன்னு வச்சுக்க பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு இப்பவே கிளம்பிரு.
ஏங்க திரும்ப இப்படி என்ன அடிச்சு போட்டீங்க?
ஆமாட்டி, நீ திமிரு எடுத்து போய் என் பேச்ச கேட்காம இருந்தா திரும்ப அடி தரவதான்ட்டு செய்வேன். இன்னும் நீ என் பேச்ச கேட்காம இருந்தா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன் பாரு. உன் அண்ணன்ட்டையும் உன் அம்மாகிட்டையும் என் மாப்பிள்ளை என்ன அடிச்சு போட்டுட்டாரு, என் மாப்பிள்ளை என்ன மிதிச்சு போட்டுட்டாருன்னு போய் சொல்லணுமா? போய் சொல்லு. யார வேணும் போய் கூட்டிட்டு வா. எல்லாருக்கும் எனக்கு பதில் சொல்ல தெரியும். அமைதியா இருப்போம், பிரச்சனை வேண்டான்னு இருப்போம்னு பார்த்தா நீ அடங்க மாட்டேங்கிற.
அப்படிதான் தம்பி, நாலு அறைய போட்டானா உன் பொண்டாட்டி எல்லாம் அடங்கி இருப்பா. இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
என்னக்கா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாருங்க தம்பி, உங்க பொண்டாட்டி கோவப்பட்டு போன வாரம் அவங்க அம்மா வீட்டு போனா இல்ல, போக்கு முன்ன என் மாமியார் வந்து ஏமா இவ்வளவு திமிரு பிடிச்சு போயிருக்க, கொஞ்சமாவது உன் மாமியாருக்கு அடங்கி போ, மரியாதை கொடுத்து பேசு அப்படி இப்படின்னு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிருக்காங்க போல. அதை கேட்டுட்டு உன் பொண்டாட்டி என் மாமியார அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்சு கீழே தள்ளி போட்டு மிதிச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு தம்பி? அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியெல்லாம் இருக்கணும், இங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. மாமியார ஏமா இப்படி அடிச்சு போட்டுன்னு கேட்டதுக்கு உங்க பொண்டாட்டி இன்னைக்கு என்ன சேத்துல அடிச்சு போட்டா.
என்னம்மா இது புது பிரச்சனை?
அதான் அன்னைக்கே சொன்னேன் இல்ல மக்கா, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க அந்த பாட்டிக்கு மரும வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னு.
ஓ அதுவா?
இங்க பாருங்க தம்பி, உங்க பொண்டாட்டிய கொஞ்சம் அடக்கி வைங்க. திரும்ப திமிரு எடுத்து ஆடிட்டு இருந்தா நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்க பொண்டாட்டி மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஆமா ஆமா, எங்க மைன் மேலயா உங்க மேலயா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குடுக்க வேண்டியதான். என்னது, என் மேலயா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? ஆமா, சண்டை போட்டா என் மைன் மட்டும் சண்டை போடல, நீங்களும் சேர்ந்து தானே சண்டை போட்டிருக்கீங்க. அப்ப உங்க ரெண்டு பேரும் மேல தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆஹா, இவ படிக்கையில போயிருந்தா இப்ப திடீர்னு வந்து நிக்கியா. ஒரு பிரச்சனை போச்சுனா மறு பிரச்சனை இப்படி வாசல்ல வந்து நிற்க. நம்ம கால் வைக்க இடம் எல்லாம் கண்ணி வெடியெல்லாம் வைக்கிறாங்க. அம்மா வீட்டுக்கு போனாலும் அம்மா கையாலேயும் மைனி கையாலேயும் அடி வாங்கிட்டு இருக்கேன். இங்க மாப்பிள்ளை வீட்டில் இருந்தாலும் புருஷன் கையால அடி வாங்கிட்டு இருக்கேன். மக்களே எப்போ வந்த? நல்லா இருக்குதியா? நல்லா இருக்க மரியம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன நல்லா இருக்குதியா?
ஆமா தங்கச்சி, நீ நாளைக்குள்ள வரேன்னு சொன்ன.
உங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும் இல்ல, அதான் சீக்கிரமே வந்துட்டேன். என்னக்கா உங்க மேல எதுவும் தப்பு இல்லாத போல என் மைனி மேலயே குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஆஹா, என் சம்மந்திகாரன் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். இது கனவா இல்ல நிஜமா? என்னக்கா சொல்லாம வாயை திறந்துட்டே இருக்கீங்க? வாய்க்குள்ள ஈ கொசெல்லாம் போயிரு போயிடுது. ஆஹா, இங்க மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை மூட்டி விடலான்னு பார்த்தா இப்போ வந்திருக்கேவா, நமக்கெல்லாம் ஆப்பு வைக்க போல இருக்கு. பேசிய பேச்ச பார்த்தா மைனியும் சம்மந்திகாரியும் ஒண்ணு கூட்டிட்டாங்க போல.